கொடைக்கானலிலிருந்து கும்பக்கரை பெரியகுளம் பகுதிக்கு செல்லக்கூடிய அடுக்கம் பிரதான மலைச்சாலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் மீண்டும் மண் சரிவு ஏற்படாமல் இருக்க சாயல் நீலிங் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பணிகளில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தீவிரம். முதற்கட்டமாக மண் மற்றும் பாறைகளை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த சாலையில் வாகனங்கள் செல்ல தடை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக இருப்பதால் தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகினை ரசித்து வந்து செல்கின்றனர். மேலும் கொடைக்கானலுக்கு வருவதற்கு மூன்றாவது சாலையாக கொடைக்கானலிலிருந்து அடுக்கம் கும்பக்கரை வழியாக தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிக்கு செல்லும் சாலை உள்ளது. இந்த சாலையினை உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் இந்த சாலையில் பேருந்து, லாரி உள்ளிட்ட வாகனங்கள் தவிர்த்து மற்ற இலகு ரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் அனைத்தும் இந்த சாலைகளில் சென்று வருகிறது. இந்நிலையில் இந்த மலைச்சாலையில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுவதால் இந்த பகுதிகளில் மண் சரிவு ஏற்படும் இடங்களாக 3 இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நவீன தொழில்நுட்பமான சாயல் நீலிங் முறையை பயன்படுத்தி மீண்டும் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கும் பணி துவங்கியுள்ளது. இதில் முதற்கட்டமாக சரிவான பகுதியில் உள்ள மண்கள், சிறிய பாறைகள், மரத்துண்டுகள் ஹிட்டாச்சி வாகனம் மூலம் அகற்றப்பட்டு வருகிறது. இந்த பணியானது வரும் சில நாட்களில் விரைவில் முடிக்கப்படும் என நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த சாலையில் வாகனங்களில் செல்ல தடை என எச்சரிக்கை பலகை இருந்தும் இந்த சாலையை இருசக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் ஆபத்தை உணராமல் பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது மண்களை அப்புறப்படுத்தும் இடத்தில் மண்கள், பாறைகள் மீண்டும் சரிவதற்கான சூழல் அமைந்திருப்பதால் பெரும் விபத்து ஏற்படுவதற்கு முன் இந்த சாலையில் உள்ள 2 சோதனை சாவடிகளிலும் மாவட்ட நிர்வாகம் மூலம் அறிவுறுத்தப்பட்டு வாகனங்கள் செல்லாமல் இருக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.